கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். அதில் கூட ஒரு வீட்டிற்கு ஒரு போதகர் ஜெபிக்க சென்றிருக்கிறாரு. ஜெப வேளையில் அந்த வீட்டுக்கார அம்மா ஒரு கிழிந்து போன படுமோசமான ஒரு வேதாகமத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே போதகர் திடுக்கிட்டு போய், என்னம்மா உங்கள் வீட்டை இவ்வளவு அழகாக வைத்திருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் வைத்திருக்கிற இந்த வேதாகமம் இத்தனை அலங்கோலமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை பார்த்து கடிந்து கொள்றாரு, திட்டுறார். அப்போ அந்த அம்மா அந்த போதகரை பார்த்து தாழ்மையா, ஐயா, எங்கள் திருச்சபைக்கு வருவதற்கு முன்பாக என்னுடைய வேதாகமம் மிக அருமையாகத்தான் இருந்தது, அலங்கோலமாலாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் எங்கள் சபைக்கு வந்த உடனே பிரசங்கத்தில் நீங்கள் நடு நடுவில் சில அதிகாரங்கள்லாம் கற்பனையாகுது, ஓமையாக, அதாவது வந்து உருவகமாகுதுன்னு நீங்கள் சொன்னதுனால நான் வீட்டுக்கு வந்து அந்த பகுதியெல்லாம் கிழித்து விட்டேன், கிழிச்சு போட்டேன். அடுத்தது சில நாலு நாட்கள் கழித்து இன்னொரு பிரசங்கத்தில் நீங்கள் சொன்னீங்க, இதெல்லாம் மூல பாஷையில் இப்படி அப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் குழப்பினதுனால மறுபடியும் வீட்டுக்கு வந்து அந்தந்த பகுதியெல்லாம் கீழ்ச்சி போட்டேன். இன்னொரு நாள் நீங்கள் என்ன சொல்லிட்டீங்கன்னு சொன்னால், வேத பகுதியில் பல இடத்துல காட்டி இது எல்லாம் வந்து சிலர் வந்து வேத ப புத்தகத்தில் இதை சேர்த்தாங்க, சிலர் இந்த வேத புத்தகத்தில் இது இருக்கக்கூடாதுன்னு எடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால அதையும் நான் வந்து கீழ்ச்சி போட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. இப்படிலாம் வந்து நீங்கள் செஞ்சதுனால நான் இதெல்லாம் கீழ்ச்சி போட்டதுனால தான் என்னுடைய வேதாகமத்தினுடைய பரிதாபமான நிலை இந்த வேதாகமத்துக்கு இப்படி ஆகிப்போச்சு. ஐயா, இன்னும் நீங்கள் ஒரு ரெண்டு அதாவது ரெண்டு வருஷம் ஒரு வேளை எங்களுக்கு நீங்கள் போதகராக இருந்து நீங்கள் பிரசங்கம் பண்ணீங்கன்னா இந்த பைபிளில் எஞ்சி இருக்கிற பக்கங்களும் கிழிந்து போய் கடைசியாக ரெண்டே ரெண்டு அட்டை மட்டும்தான் ஐயா நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு போதகருடைய முகம் அப்படியே தலை குனிந்து அவர் வெக்கத்தோடு அவர் அங்கு காணப்பட்டார். பிரியமானவர்களே, இந்த சம்பவத்திலேருந்து சில காரியத்தை நாம் சிந்தித்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நவீனமான போதகர்கள், புரட்டுகிற போதகர்கள், மாற்றுகிற போதகர்கள், திரிக்கிற போதகர்கள், இவர்களை குறித்து நீங்கள் நானும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது இவரை போலவே பாருங்க, அதாவது வந்து பைபிளை வந்து பல இடங்களில், அதாவது இவர் கற்றுக்கொண்ட விதம் அவ்வளோதான், இவர் பைபிளை புரிந்து கொண்ட விதம் அவ்வளோதான். இவர் பைபிளை தவறாக ஆராய்ச்சி செய்து தவறாக இவர் புரிந்து கொண்டபடியால் தான் இவர் இப்படியாக பிரசங்கத்தில் நடத்தினபடியால் தான் அந்த அம்மா பைபிளில் இருக்கிற ப பகுதியை கீழ்த்து போட்டு விட்டாங்க. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே, சத்தியம் என்றும் பொய்யாகாது, வேதம் என்றும் பொய்யாகாது. அதாவது நெலின் கூட வந்து உன்னத பாட்டை வந்து காதல் கடிதம் ஆபாசங்குதுன்னு சொன்னார். அதனால் அது காதல் கடிதமாக போய்விடாது, அது ஆபாச புத்தகமாக போய்விடாது. அது நெலினுக்கு அப்படிப்பட்டது, அவ்வளோதான். நெலின் புரிந்து கொண்டது அவ்வளோதான். அப்போ இன்று பல போதகர்கள் தவறாக கற்றுக்கொள்ளுகிறார்கள், தவறாக கற்றுக்கொண்டு வருகிறார்கள். தவறாக அவர்கள் கற்றுக்கொண்டதை மக்களுக்கு போதித்து மக்களை தவறான வழியில திசை திருப்புகிறபடியால் அந்த அம்மா பாருங்க பைபிளை பல பகுதியில் கிழித்து போடுற அளவுக்கு போயிடுச்சு. எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பல சபைகளில் பல போதகர்கள் வந்து பல நூதன உபதேசங்களை, வேதத்திற்கு விரோதமான மாறான உபதேசங்களை கொடுத்து சபை மக்கள் அதனால் திசை அதாவது திசை கெட்டு சீர்கெட்டு போனதையும் நான் பார்த்திருக்கிறேன். அடுத்தது பல பாஸ்டர்கள் புதிதாக உருவாகி புதிதான சத்தியத்தை கொடுத்து மக்களை வழிவிலகி போன செய்ததையும் நான் பார்த்திருக்கிறேன். அதாவது தமிழகத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஜஸ்டின் அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, தேவைப்பட்டால் நாங்கள் இயேசு கிறிஸ்துவையும் தூக்கி எறிவோம் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம், எவ்வளோ பெரிய வஞ்சக உபதேசம், எவ்வளோ பெரிய புரட்டு உபதேசம், எவ்வளோ பெரிய துணிகர உபதேசம். தேவைப்பட்டால் இயேசு கிறிஸ்து தூக்கி எறிவோம். நீ இயேசு கிறிஸ்துவை தூக்கி எறிந்தால் வேதத்திற்கு வேலையே இல்லையே. வேதம் முழுவதும் இயேசு கிறிஸ்து பயணிக்கிறார் அல்லவா, இயேசு கிறிஸ்து வருகிறார் அல்லவா, இயேசு கிறிஸ்து தானே மையம் வேதத்திற்கு. தேவைப்பட்டால் இயேசு கிறிஸ்து தூக்கி போடுறாங்க. எப்படிப்பட்ட போதகர் பாருங்க, நூதன போதகர். இவர் நடத்துகிற சபையில் பைபிளே தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அங்கே இயேசுவே இல்லை, அது சபையே இல்லை. அதுதான் உண்மை. ஒரு பக்கம் பல போதகர்கள் இப்படி வஞ்சிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, ரொம்ப நேர்த்தியாக இருப்பாங்க, நல்ல பிரசங்கமாக தான் தெரியும். அங்கேயும் பல விதமான வஞ்சகம். இப்படி ஆட்டம் பாட்டத்தையும் நம்பி ஏமாந்து போகாதீங்க, சாஃப்டாகிறதையும் பார்த்து ஏமாந்து போகாதீங்க. பைபிளை கையில் எடுங்க மக்களே, விசுவாசிகளே, பைபிளை கையில் எடுங்க. பைபிளை கருத்தாக வாசிக்கணும். பைபிள் ஆராய்ச்சி என்று சொல்லுகிறார்கள். பல பேர் பைபிளை ஆராய்ச்சி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நல்லது. பைபிளை ஆராய்ச்சி பண்ணி என்ன செய்ய போறீங்க? பட்டம் வாங்க போறீங்களா? சரி, பட்டம் வாங்கி என்ன செய்ய போறீங்க? பேருக்கு பின்னால் போற போறீங்க. சரி, பேருக்கு பின்னால் போட்டு என்ன பண்ண போறீங்க? சபை ஆரம்பிக்க போகிறோம். சபை ஆரம்பிச்சு என்ன பண்ண போறீங்க? மக்களை திரட்ட போகிறோம். மக்களை திரட்டி என்ன போறீங்க? காணிக்கை தசம் பார்க்க ஆடம்பரமாக வா ஆடம்பரமாக வாழ்ந்து என்ன போறீங்க? கடைசி ஒரு நாள் மரிக்க போவீங்க. கிறிஸ்துவுக்குள் மரிக்கவில்லை என்றால் நிலைமை படுமோசம். உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தணும், தன் ஜீவனை நஷ்டப்படுத்தின லாபம் என்னன்னு ஆண்டவர் கேட்கிறாரு. நீ சபையே திரட்டினாலும் பல கோடி மக்களை உன் பக்கமாக வை விசுவாசியாக வச்சிருந்தாலும் சரி, பல கோடிகளை காணிக்க தசமாக வந்தாலும் சரி, உன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் லாபம் ஒன்றும் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லும்போது போதகர்களே மனம் திரும்புங்க.
விசுவாசிகளே மனம் திரும்புங்க. நாம் மனம் திரும்ப வேண்டிய காலத்தில் வந்திருக்கிறோம். பாவத்தை உணர வேண்டிய காலத்தில் வந்திருக்கிறோம். பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டிய காலத்தில் வந்திருக்கிறோம். பாவத்தை விட்டுவிட வேண்டிய காலத்தில் வந்திருக்கிறோம். பாவத்துக்கு எதிராக போராட வேண்டிய காலத்தில் வந்திருக்கிறோம். கிறிஸ்தவம் சமூகத்துக்கு மாதிரியாக இருக்கணும். கிறிஸ்தவம் அரசியல்வாதிகளுக்கு மாதிரியாக இருக்கணும். கிறிஸ்தவம் சமூகத்தில் சீர்திருத்தத்தை கொண்டு வர மாதிரிகளாக இருக்க வேண்டிய நீங்கள் நானும் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? போதகர்களை எப்படியாக போதிக்கிறீங்க மக்களுக்கு? போதகர்களை எப்படிப்பட்ட சபையை நடத்துறீங்க சமூகத்தில்? எனவே பிரியமானவர்களே, இந்த வேத பொக்கிஷத்தை கையில் எடுப்போம். இந்த வேத சத்தியத்தை கையில் எடுப்போம். இது நம்மையும் மாற்ற வல்லமையுடையது, சமூகத்தையும் மாற்ற வல்லமையுடையது. இது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். தேவ சத்தியம் நம்முடைய ஆன்மாவை, நம்முடைய ஆவியை, நம்முடைய சிந்தனையை, நம்முடைய சரீரத்தை, நம்முடைய இருதயத்தை மாற்றக்கூடிய வல்லமை தேவனுடைய வார்த்தையில உண்டு. பிரியமானவர்களே, ஆராய்ச்சி பண்ணுவது நல்லது. ஆராய்ச்சி பண்ணுவதனால நீ நானும் மாற போகிறதில்ல. வேத அறிவுனால் நீ நானும் மாற போகிறதில்ல. பல பைபிள் தியாலஜி பட்டங்கள் வைத்திருப்பதனால் நீ நானும் மாற போகிறதில்ல. ஆண்டவர் உன்னையும் என்னையும் மாற்ற வேண்டும். ஆண்டவர் மாற்றுவதற்கு நம்மை இருதயத்தை அர்ப்பணிக்க வேண்டும். அதை செயல்படுத்த இருதயம் தேவைங்க. பைபிள் பட்டம் இருந்தாலோ, இல்லை பைபிள் அறிவு இருந்தாலோ, இல்லை வேதம் கையில் இருந்தாலோ போதாது. இருதயம் வேண்டும் நடப்பதற்கு. தேவனை பின்பற்ற இருதயம் வேண்டும் நடப்பதற்கு. புரிந்து கொள்வோம். எனவே பல தவறான போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருங்க. எப்படிப்பட்ட சத்தியத்தை எந்த போதகர் கொடுத்தாலும், நானே கொடுத்தாலும் பைபிளை கையில் எடுங்க, புரட்டுங்க, தேவனுடைய வார்த்தையை புரட்டுங்க. என்றைக்கு ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தையை புரட்டுகிறானோ அப்பொழுதுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கை புரட்டப்படும். பிரியமானவர்களே, ஒப்பு கொடுப்போம், ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, தவறாக வழிநடத்துகிற போதகர்கள் மனம் திரும்ப வேண்டும். கள்ள போதகர்கள் மனம் திரும்ப வேண்டும். பைபிளை திருத்தி புரட்டி போதிக்கிற போதகர்கள் மனம் திரும்ப வேண்டும். நாங்கள் வேதத்தை அறிவுக்காக அறிந்து கொள்ளாதபடி, ஞானத்திற்காக அறிந்து கொள்ளாதபடி, பட்டம் பெறுவதற்காக பைபிளை அறிந்து கொள்ளாதபடி, சத்தியத்தை அறிய வேண்டிய விதமாய் அறிந்து உம்மை பின்பற்ற வேண்டிய விதமாய் பின்பற்ற எங்கள் இருதயத்தை உங்க உம் பக்கமாக திருப்பி உம்மை போல மாற எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.